Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dhanalakshmi Srinivasan School of Nursing பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சுன்னா 2019இல். Approved by AICTE, New Delhi, Indian Nursing Council, National Medical Commission. College எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சென்னை trunk road, Samayapuram, near Samayapuram toll plaza, திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. இந்த காலேஜில் என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BSc nursing. BSc nursing job career பற்றி பார்க்கலாம். இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா, laboratory, library, hospital, field practice, campus clinic, auditorium, internet and bank. Class ரூமை பொறுத்த வரைக்கும் HD projector, model class room facilities இங்கே அவைலபிளாக இருக்குது. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நர்சிங்க்கு தேவையான எல்லா சப்ஜெக்ட் புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே போல் journals, magazine, reference book, e journal எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, ரூம் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே 24 hours power backup, security, internet facility அவைலபிளாக இருக்குது. இங்கே கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி அண்ட் நர்சிங்க்கு தேவையான லேப் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதர் ஆக்டிவிட்டீஸ்னால் இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியான கேம்ஸும் இங்கே ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபீல்டு ப்ராக்டிஸும் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு. நாம் பார்த்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் காலேஜ் எல்லாமே Dhanalakshmi Srinivasan School of Nursing பற்றி தான். நீங்கள் இந்த காலேஜ்லேயும் ஜாயின் பண்ணணும், அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.